அன்பார்ந்த மாணவ செல்வங்கள் அனைவரையும் Jansirani Blesswin YouTube channel சார்பாக வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் நேரம் தவறாமை என்பதாகும். இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் அதை நம் வாழ்வில் முறையாக கடைபிடிக்கிறோமா என்பது பலர் வாழ்வில் கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். இன்றைய சிந்தனைக்கு என்ற பகுதியில் விடுதலைக்கு போராடிய மிக முக்கியமான தலைவர்களுள் ஒருவர் வாழ்க்கையில் நடந்த சம்பவம் ஒன்றை நாம் இன்று பார்க்கலாம். இன்று நாம் நம் தேசப்பிதா அண்ணல் காந்தியடிகள் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். அதாவது காந்தியை முன்பின் பார்த்திராத ஒரு நபர் காந்தியை பார்க்க விரும்பி அவரது உதவியாளர் மூலமாக காந்தியிடம் அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தார். அதற்கு காந்தியும் அவரை மறுநாள் காலை பத்து மணிக்கு சந்திப்பதாக கூறியிருந்தார். அந்த நபரோ அன்றைய தினம் சுமார் ஒன்பது முப்பது மணிக்கெல்லாம் காந்தியினுடைய இல்லத்திற்கு சென்று விட்டார். அங்கே பார்த்தால் ஒரு வயதான பெரியவர் தன்னுடைய வீட்டு வேலைகளை, அன்றாட வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அவரிடம் சென்று காந்தியை பார்க்க வேண்டும் என்று கூறினார். அதாவது அவரை வேலைக்காரர் என்று நினைத்து கொண்டு அவர் காந்தியை பார்க்க வேண்டும் என்று கூறினார். உடனே அந்த பெரியவரோ, காந்தி உங்களை எத்தனை மணிக்கு பார்ப்பதாக கூறியிருந்தார் என்று கேட்டார். அதற்கு அவர் பத்து மணிக்கு பார்ப்பதாக கூறியிருந்தார் என்று சொல்லியிருக்கிறார். உடனே அதற்கு அந்த பெரியவரும், காந்தி சொன்னால் சொன்ன நேரத்தில் உங்களை சந்திப்பார், நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம் என்று கூறிவிட்டு தன்னுடைய அன்றாட வேலைகளை செய்து கொண்டிருந்தார். மணி இன்னும் ஆகிக்கொண்டே இருக்கிறது. மணி பத்து மணி ஆக போகிறது. அதற்கு பிறகு அவரிடம் வந்து மறுபடியும் கேட்கிறார், நான் பாட்டுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், நீங்கள் இன்னும் காதில் வாங்காதபடி இருக்கிறீர்களே, போய் சென்று நான் வந்திருப்பதாக சொல், காந்தியிடம் சொல்லுங்கள் என்று அவரும் குறிப்பிட, அந்த பெரியவரோ சற்று கோபமாக, இல்லை, காந்தி பத்து மணிக்கு பார்ப்பதாக சொன்னால் கண்டிப்பாக பத்து மணிக்கு உங்களை பார்த்து விடுவார் என்று மறுபடியும் கூறியிருக்கிறார். இருந்தாலும் அந்த பெரியவரின் பேச்சை கேட்டு சற்று பொறுமையாக இருந்தார். சரியாக நேரம் பத்து மணி ஆகிவிட்டது. இப்போது வேகமாக சென்று அந்த பெரியவரிடம், பத்து மணிக்கு காந்தி வருவதாக சொன்னீர்களே, எங்கே காந்தியை காணவில்லை என்று கேட்டிருக்கிறார். அதற்கு அவரும், நீங்கள் யாரை பார்க்க வேண்டும் விரும்பினீர்கள் என்றார். காந்தியை பார்க்க வேண்டும் என்று விரும்பினீர்கள். நீங்கள் யாரை பார்க்க வேண்டும் என்று விரும்பினீர்களோ அவரிடம்தான் நீங்கள் பேசிக்கொண்டீர்கள் என்று கூறியிருக்கிறார். யார் என்று சொன்னால் அவர்தான் மகாத்மா காந்தியடிகள். அதாவது மகாத்மா காந்தியுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நேரம் தவறாமை என்பதை எப்போதுமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபராக இருப்பார். அதோட இடுப்பிலே ஒரு எப்போதும் ஒரு கடிகாரம் கட்டி இருக்கக்கூடிய வழக்கம் உண்டு. இதை போன்று மாணவர்களாகிய நாமும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும், தேர்வாக இருக்கட்டும், பள்ளிக்கு செல்வதாக இருக்கட்டும், ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு செல்வதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நாம் குறித்த நேரத்தை கடைபிடித்தால் நாம் நம் வாழ்க்கையில் எளிதாக முன்னேறலாம்.